ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இன்று தேய்பிறை அஷ்டமி திதியானது ஆரம்பித்து நாளை மாலை 3:49 மணி அளவில் இந்த திதியானது நிறைவடைகிறது. கால பைரவருக்கு உரிய இந்த தேய்பிறை அஷ்டமி திதியில நம்ம வீட்டில் மன அமைதியே இல்லை, கஷ்டங்களாகவே இருக்கு, தொடர்ந்து பணவரவே இல்லை, குடும்பத்துல எப்பொழுதுமே சந்தோஷமே இல்லை என்பவர்கள் கண்டிப்பாக 8 அஷ்டமி திதிகள்ல இது போல வழிபட்டு பாருங்க. கண்டிப்பா வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அது மட்டும் இல்லாம பைரவருடைய துணையானது நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும். இப்போ தேய்பிறை அஷ்டமி திதி அப்படின்னா இன்னைக்கு 5 மணிக்கு மேலதான் இந்த அஷ்டமி திதி ஆரம்பிக்குது. அர்த்த ஜாம பூஜை அப்படிங்கிறது பைரவருக்கு விசேஷமாக நடைபெறக்கூடிய ஒரு பூஜை. உங்க வீட்டு பக்கத்துல சிவபெருமானுடைய ஆலயம் இருந்தது அப்படின்னா அங்க போயிட்டு பைரவருக்காக நடக்கக்கூடிய பூஜையில கண்குளிர தரிசனம் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம மிளகு தீபம் ஏத்திட்டு வாங்க. அர்த்த ஜாம பூஜையில இந்த தீபம் ஏற்றி உங்க கஷ்டங்கள் எல்லாத்தையும் பைரவர்கிட்ட சொல்லிட்டு வந்தீங்கன்னா போதும், கட்டாயம் உங்களுக்கு பலன் கிடைக்கும். அப்படி உங்களால இன்று இந்த தீபத்தை ஏற்ற முடியல அப்படின்னா நாளை வரக்கூடிய 3:49 மணிக்குள்ள இந்த தீபத்தை நீங்க ஏற்றலாம். நாளை செவ்வாய்க்கிழமையில வந்திருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு தினம். இந்த நாள்ல பைரவருடைய வழிபாட்டை நம்ம செய்யும் பொழுது கட்டாயமாக நமக்கு பலனானது கிடைக்கும். அதுவும் ராகு கால நேரத்துல. பைரவருக்கு எப்பொழுதுமே தேய்பிறை அஷ்டமி திதியில ராகு காலத்துல வழிபடுவது சிறப்பான பலன்களை நமக்கு கொடுக்கும். ஒரு குடும்பத்துல மன நிம்மதியே இல்லைங்க, சந்தோஷமே இல்லை, எதற்கெடுத்தாலும் சண்டை சச்சரவுகள், கணவன் மனைவி இடையே பிரச்சனைகள் அதிகமாகவே இருக்கு. வீட்டுக்குள்ள காலெடுத்து வச்சாலே அந்த இடமே சூனியமாக இருக்கு அப்படிங்கிற கவலை கண்டிப்பா எல்லாருக்குமே இருக்கும். குறிப்பா கடன் பிரச்சனை. ஒருத்தருக்கு கடன் பிரச்சனை இல்லை அப்படின்னா தான் அது பெரிய விஷயம். ஆனா கடன் பிரச்சனையினால அந்த குடும்பமே நிற்கொலையா இருக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறவங்களுக்கு மன நிம்மதி அப்படிங்கிறது கேள்விக்குறியாதான் இருக்கும். இது போல இருக்கிறவங்க நிச்சயமா தேய்பிறை அஷ்டமியில கோவிலுக்கு போங்க, பைரவரை வழிபடுங்க. பைரவர் யார் அப்படின்னா சிவபெருமானுடைய முக்கியமான ஒரு அவதாரம். உக்கிரமாக காட்சி கொடுக்கக்கூடிய பைரவர் நமக்கு தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடியவர், மரண பயத்தையே போக்கக்கூடியவர், தைரியத்தை கொடுக்கக்கூடியவர், எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் எதிர்த்து நின்று போராடக்கூடிய வலிமையை கொடுக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட பைரவரை நாம தேய்பிறை அஷ்டமியில வழிபடுவது சிறப்பு. இப்போ வீட்டுல நமக்கு பணவரவு அதிகரிக்கணும், செல்வம் பெருகணும், நாம் செய்கின்ற தொழில் முன்னேற்றம் அடையணும் என்பதற்காகவே சொர்ண ஆகர்ஷண பைரவரை நாம வளர்பிறை அஷ்டமியில வழிபடலாம். கஷ்டங்கள் தீரணும்னு நினைச்சு நீங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா பைரவரை தேய்பிறை அஷ்டமியில வழிபடுங்க. இப்போ 8 அஷ்டமி திதி எப்படி வழிபடணும்னு பாத்துக்கோங்க.
பைரவருக்கு மிக மிக பிடித்த பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அது மூலமா அந்த பொருட்களை எல்லாத்தையுமே நீங்க தேய்பிறை அஷ்டமி நாள்ல முடிந்தவரை வாங்கிட்டு போங்க. அவருக்கு அபிஷேகத்திற்கு ரொம்ப ரொம்ப விருப்பமானவர். அதனால அபிஷேகத்திற்கு என்னென்ன பொருட்களை உங்களால வாங்கி தர முடியுமோ வாங்கி கொடுங்க. அதே மாதிரி சிவப்பு நிறத்துல ஆடை வாங்கி கொடுங்க. ஏன்னா அவருக்கு நடக்கக்கூடிய உச்சி வேளையில சிவப்பு ஆடை நம்ம கொடுத்துட்டு அதே மாதிரி சிவப்பு நிற மலர்களை கொடுக்கலாம். செவ்வரளி மலர் கொடுக்கலாம், அல்லது தும்பை பூ மாலையாக தொடுத்து கொடுக்கலாம், வில்வ இலைகளை கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா தாமரை மலர் கொடுக்கலாம். இது எல்லாமே அவருக்கு ரொம்ப ரொம்ப உகந்த ஒரு மலர்கள். அதே போல பைரவருக்கு சந்தன காப்பு இடுவது மிக மிக பிடிக்கும். அவருக்கு வாசனையான பொருட்களை கொடுத்து நம்ம பைரவரை வழிபட்டாலே போதும், அந்த வாசனைக்காகவே நம் கேட்கும் வரங்களை கொடுப்பார் அப்படின்னே சொல்லலாம். அவ்வளவு சக்தி வாய்ந்த பைரவரை இந்த முறையில நீங்க வழிபட்டு பாருங்க. ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமியில இந்த பொருட்களை எல்லாம் வாங்கிட்டு போங்க. பைரவருக்கு அபிஷேகம் நடக்கும் பொழுது கண் குளிர நீங்க பாருங்க. பார்த்துட்டு உங்க வீட்டுல என்ன பிரச்சனை இருக்கோ அதை மனசார பைரவர்கிட்ட சொல்லிட்டு அவருடைய மூல மந்திரத்தையும் மனதார உச்சரித்து நீங்க வழிபடுங்க. இவரை வழிபட்டீங்க அப்படின்னா ஏழரை சனி, அஷ்டமத்து சனி இது எல்லாமே நீங்கி நமக்கு எல்லாமே நன்மையாகவே மாறும். ஏன்னா சனி பகவானுடைய குரு தான் நம்மளுடைய கால பைரவர். இந்த நேரத்துல வீட்டில இருந்து நீங்க போகும்போது ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்துட்டு போங்க. அதுல எந்த கரும்புள்ளிகளும் இருக்கக்கூடாது. நல்ல சுத்தமான ஒரு எலுமிச்சை பழத்தை வாங்கிட்டு போய் அவருடைய பாதத்துல வச்சு நீங்க வாங்கிட்டு வாங்க. உங்க வீட்டுல தீராத நோய் யாருக்காவது இருக்கு, அடிக்கடி வியாதி வந்துகிட்டே இருக்கு, வீட்டை சுத்தியே எதிர்மறையான ஆற்றல்கள் அதிகரித்துக்கிட்டே தான் இருக்கு, யாராவது ஒருத்தர் வீட்டுக்கு வந்துட்டு போனாலே அந்த நிமிஷமே அந்த வீட்டுல சூழ்நிலையே மாறிடுது அப்படின்னா கண்டிப்பா இந்த எலுமிச்சை பழத்தை வீட்டுக்கு எடுத்துட்டு போய் வச்சிருங்க. வியாபாரத்துல பெருத்த நஷ்டமா இருக்கு, எந்த தொழில் செய்தாலும் அதுல நஷ்டமாகவே இருக்கு. அதே போல பணத்தை கொடுத்துட்டு நான் ஏமாந்துட்டேன், அந்த பணம் எனக்கு திரும்ப வருமானே தெரியல, கடன் அதிகமாயிடுச்சு, ஒருத்தரை நம்பி கடன் வாங்கி கொடுத்துட்டேன், அந்த கடனை அடைக்கக்கூடிய சூழ்நிலை கூட எனக்கு இல்லை அப்படின்னா கண்டிப்பா 8 அஷ்டமி இது போல அவருக்காக அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுங்க. அதே சமயம் நெய் தீபம் ஏற்றுங்க. அப்படி உங்களால நெய் தீபம் ஏற்ற முடியாட்டியும் மிளகு தீபத்தை ஏற்றுங்க. மிளகு தீபம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு தீபம். அதை எப்படி செய்யறது அப்படிங்கிறத ஏற்கனவே நம்ம சேனல்ல கொடுத்துருக்கேன். அதை நீங்க செக் பண்ணி பாருங்க. கண்டிப்பா இந்த மிளகு தீபம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல வழியை காட்டும். தொடர்ந்து 8 தேய்பிறை அஷ்டமி இது போல வழிபட்டு பாருங்க. 8 அஷ்டமி திதிக்குள்ள உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் தெரியும். பைரவருடைய அருள் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். நல் வழியையும் உங்களுக்கு காட்டுவார். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.